வணக்கம். உழைப்பாளர் தின வரலாறை பற்றி ரத்ன சுருக்கமாக லாஸ்ட் Workers Day இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பேசியிருக்கேன். அதே வீடியோவை நான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு முக்கிய காரணம் என்ன? மண் வளமா மனித வளமா? அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ India வில் இல்லாதது எதுவுமே கிடையாது. எல்லா இயற்கை வளங்களுமே இங்கே இருக்கு. கனடா மாதிரியான நாடுகள்லாம் நீங்க போனீங்கன்னா நைட்டு காரை பார்க் பண்றீங்கன்னா மறுநாள் காலையில எழுந்து பார்க்குறப்போ உங்க கண்ணுக்கு காரே தெரியாது. கார் ஃபுல்லா பனிக்கட்டி மூடி இருக்கும். நீங்க ஒரு கடப்பாறையை வச்சு நெம்பு நெம்புன்னு நெம்பணும். ஜப்பான்ல எப்ப பாரு அடிக்கடி பூகம்பம் வரும். Singapore னு எடுத்துட்டீங்கன்னா கடல் வளத்தை தவிர வேற எதுவுமே அங்க கிடையாது. ஒரு காலத்துல Malasiya வோட Singapore சேர்ந்து இருந்தது. Singapore ல திடீர்னு ஒரு வியாதி வந்தது. எங்க நம்ம நாட்டுக்காரங்களுக்கும் அது பரவிடுமோன்னு பயந்து மலேசியாக்காரன் என்ன பண்ணா, எங்க நாட்டை விட்டு பிரிஞ்சு போலான்னு Singapore ஐ வெட்டி விட்டான். அது வரைக்கும் Singapore Malasiya க்கு அடிமையா தான் இருந்தது. நம்மள எப்படி வெள்ளைக்காரன் ஒரு காலத்துல ஆண்டான் அந்த மாதிரி எப்போ இந்த வியாதி வந்ததோ அப்பதான் Singapore க்கு நல்ல நேரம். அது வரைக்கும் பரம ஏழை நாடா இருந்த Singapore மிகப்பெரிய அளவுல முன்னேறியதுக்கு காரணம் அந்த நாட்டு மக்களின் கடுமையான உழைப்பு, அதை ஒழுங்கா பயன்படுத்தி கொண்ட லீ குவான் லீ அவர்கள். அவரை மாதிரி ஒரு பிரதமர் India க்கு கிடைக்காம போயிட்டாரேன்னு எத்தனை பேர் கோடிக்கணக்கான மக்கள் வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நல்ல தலைமை நமக்கும் கிடைச்சிருந்தா நம்ம பெரிய அளவுல முன்னேறி இருக்கலாம். இப்போ ஒரு நாடு முன்னேறதுக்கு எது ரொம்ப முக்கியமான காரணம்? மண் வளமா மனித வளமான்னு பார்த்தா ரெண்டுமே காரணம். ஆனா மண் வளம் இல்லைன்னா கூட மனித வளத்தை வச்சு ஒரு நாட்டை ஓஹோன்னு கொண்டு போக முடியும் அப்படிங்கறது ஜப்பான் நமக்கு நிரூபிச்சிருக்கு, Singapore நமக்கு நிரூபிச்சிருக்கு, இந்த மாதிரி பல நாடுகள் நிரூபிச்சிருக்கு. ஆனா India லையும் சரி பல ஆப்பிரிக்க நாடுகள்லயும் சரி ஏகப்பட்ட இயற்கை வளங்கள் இருக்கு, மண் வளம் இருக்கு, ஆனா மனித வளம் இல்லை, ஒரு உருப்படியான தலைவர் இல்லை. அதனால நம்ம நாடு ஆப்பிரிக்க நாடுகள்லாம் இன்னைக்கு என்ன மாதிரியான நிலைமையில இருக்குங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ India லேருந்து பல பேர் வெளிநாட்டுல போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு ஆசையா. இங்க India ல இருக்கிறவங்கெல்லாம் எவனா ஒருத்தன் வெளிநாட்டுக்கு வேலை பார்க்க போறான்னா அப்படியே வயித்தெரிச்சலோட பார்ப்பாங்க. ஏய் அவன் துபாய் போயிட்டான்டா, அவன் அமெரிக்கா போயிட்டான்டா, Singapore போயிட்டான்டா, ராஜ வாழ்க்கை அப்படின்னு. உங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. இப்போ நான் இருக்கிற இதே சென்னை பட்டணத்துல ஏதாவது ஒரு கம்பெனியில வேலைக்கு போறேன். அந்த கம்பெனி ஓனர் கொஞ்சம் ஒரு மாதிரி என்கிட்ட நடந்துக்கிறாரு, எனக்கு அந்த அட்மாஸ்பியர் பிடிக்கலன்னா நம்ம எதுக்கு இவன்கிட்ட வேலை பார்க்கணும், இந்த பேச்செல்லாம் வாங்கிட்டு இந்த திட்டெல்லாம் வாங்கிட்டு நம்ம என்ன இவனுக்கு அடிமையா, வேற ஏதாவது கம்பெனிக்கு வேலை பார்க்க போகலான்னு உடனே அந்த கம்பெனிலேருந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு வேற ஒரு கம்பெனிக்கு என்னால் போக முடியும். இப்போ எவனோ ஒரு கான்ட்ராக்டர் மூலியமா ரொம்ப பெரிய படிப்பு படிச்சுட்டு ஃபாரின் போறவங்களை பத்திலாம் நான் பேசலை, அடிமட்ட தொழிலாளர்களை பத்தி பேசுறேன். எவனோ ஒரு கான்ட்ராக்டர் ஒரு புரோக்கர் மூலியமா வெளிநாட்டுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் போறாங்க.
அங்க போன உடனே அடிமட்ட வேலை பார்க்குறவங்க வாங்குற சாட்டை அடி, அவங்க அனுபவிக்கிற அந்த சித்திரவதை, அவங்க வாங்குற அந்த பேச்சு, அதெல்லாம் இங்க உட்காந்துருக்கிற உங்களுக்கு தெரியாது. தினமும் ரெண்டு மூணு காஞ்ச ரொட்டியை கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் கடுமையா வெயில்ல பனியில எல்லாம் வேலை வாங்கிட்டு, அதெல்லாம் அந்த மாதிரி போய் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி நம்ம நாட்டு மக்கள் வெளிநாடுகளில் போய் அடிமையா வேலை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன, காரணம் என்ன, அவங்கள அந்த மாதிரி ஆக்கினது யாரு? எல்லாம் இந்த பாழா போன மனித வளமற்ற அரசாங்கம் தான், அதுல சந்தேகமே கிடையாது. இப்ப மெழுகுவத்தி மாதிரி தான் வெளிநாட்டுல இருக்கிறவங்களோட வாழ்க்கை. தூரக்கேந்து பார்க்க உங்களுக்கு அது பிரகாசமா தெரியும். ஆனா அந்த மெழுகுவத்தி எப்படி உருகிறது, அந்த மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற மக்கள் உருகின்னு இருக்காங்க. இப்ப நம்ம Malasiya, Singapore வரைக்கும் கூட போவேணாங்க, ராஜஸ்தான்கிற மாநிலத்தை எடுத்துப்போம். எழுபத்தி ரெண்டு சதவீதம் பாலைவனம் ராஜஸ்தான். இன்னைக்கு ராஜஸ்தான் ஓஹோடு இருக்கு. விவசாய புரட்சி ராஜஸ்தான்ல நடந்துட்டு இருக்குன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்ப முடியாது. ஆனா அமலா ரூயாங்கிற ஒரு சமூக சேவகி ராஜஸ்தான்ல இருநூறு தடுப்பணைகளை அந் அக்காலத்து பாரம்பரிய முறைப்படி நீர்த்தேக்கங்களை எல்லாம் பயன்படுத்தி இன்னைக்கு வந்து விவசாயிகளை ஓஹோன்னு அவங்க வாழ வச்சுட்டு இருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபாய் லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க விவசாயிகள். அது போதாதுன்னு அந்த தடுப்பணைகள்ல மீன் வளர்ப்பு, பாசி வளர்ப்பு அதெல்லாம் வேற பண்ணி அதுலயும் சில கோடிகள் விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி அப்படி பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான்லயே ஒழுங்கா தடுப்பணை கட்டினா விவசாயம் ஓஹோன்னு நடக்குங்கிறப்போ தமிழ்நாட்டுல என்ன ராஜஸ்தானை விடவா கம்மியா மழை பெய்யறது? ஏன் பக்கத்து மாநிலங்களான கர்நாடகா, கேரளா, ஆந்திரா விட தமிழ்நாட்டுல ஜாஸ்தி மழை பெய்யறதுங்க. ஒவ்வொரு வருஷமும் கடல்ல வீணா கலக்கிற தண்ணி எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? பதினாலு டிஎம்சி, அதாவது நாற்பதாயிரம் கோடி லிட்டர் தண்ணி. அங்க ராஜஸ்தான்ல இருநூறு தடுப்பணைகள் கட்டியிருக்காங்களே, ஒரு தடுப்பணைக்கான செலவு எவ்வளவு தெரியுமாங்க உங்களுக்கு? வெறும் அஞ்சு லட்சம் தான். இருநூறு தடுப்பணைக்கான மொத்த செலவே பத்து கோடி. தமிழ்நாட்டில் அதெல்லாம் பண்ணியிருந்தா தண்ணீர் பஞ்சம் எப்பயோ தீர்ந்து போயிருக்கும். கடல் நீரை குடிநீராக்கிறேன்னு சொல்லி ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை கடல்ல தூக்கி போட்டிருக்காங்க அரசாங்கம். அதனால முழுமையான பலனும் இன்னும் கிடைக்கல. ஐம்பதாயிரம் கோடி கூட வேணாம், வெறும் ஒரு அஞ்சாயிரம் கோடி போறவங்க. காவிரி, வைகை மாதிரியான நதிகளெல்லாம் இணைச்சிடலாம். நூத்துக்கணக்கான தடுப்பணைகளை தமிழ்நாட்டுல கட்டலாம். காமராஜர் காலத்துலதான் அணைகள்லாம் கட்டப்பட்டது. ஒன்பது வருஷத்துல ஒன்பது அணைகளை அவர் கட்டினார். அதுக்கப்புறம் யாருமே கட்டல. மேட்டூர் அணை மாதிரி கூடுதலாக ஒன்று ரெண்டு அணையும் கட்டலாம் நீரை தேக்கி வைக்கிறதுக்கு. எவ்வளவு ஆக்கப்பூர்வமான விஷயத்த பண்ணியிருக்க முடியும். அதை விட்டு மழைநீர் சேகரிப்பு முன்னாடி பண்றோம்னு மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்கி ஏமாத்தினாங்க பிரைவேட் கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் விட்டு. அப்படி மழைநீர் சேகரிப்புன்னு வீட்டுக்கு வீடு ஃபிக்ஸ் பண்றதுக்கு பதிலாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஏரி குளங்களையும் ஒழுங்கா தூர்வாரி அதை பராமரிச்சிருந்தாலே தமிழ்நாட்டோட தண்ணி பஞ்சம் தீர்ந்திருக்கும். அதெல்லாம் இது வரைக்கும் எந்த அரசாங்கமுமே பண்ணலை. இப்போ நான் இந்த கவர்மெண்ட்டுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், இந்த பார்ட்டிக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல வரல. ஒரு முக்கியமான நல்ல செய்தியை வெளிநாட்டு தமிழர்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னன்னா, இந்த தடவை இந்தியன் Election கமிஷன் சிக்ஸ் ஏன்னு ஒரு ஃபார்மாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா இது போன்ற மாநிலங்கள்ல இப்ப வந்து சட்டசபை தேர்தல் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த தேர்தலில் நீங்க வெளிநாட்டுல இருந்தா கூட அங்க இருந்தபடியே உங்க நாட்டுக்காக ஓட்டு போடலாம். இப்போ நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டு போடுற உரிமையும் எல்லாமே இருக்கு. உங்களோட ஹோம் டவுன் தமிழ்நாடு தான். ஆனா நீங்க இப்போ ஒரு வெளிநாட்டுல ஒரு வேலை விஷயமா போயிருக்கீங்கன்னா அங்க இருந்தபடியே நீங்க இந்த சிக்ஸ் ஏங்கிற ஃபார்ம் மூலியமா ஓட்டு போட முடியும். கூகுள்ல சிக்ஸ் ஏ ஃபார்ம்னு நீங்க போட்டு பாருங்க, போட்டு பார்த்தீங்கனாலே வரும். இந்த விஷயத்த நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நீங்க டிவி நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, இல்லை நியூஸ் ஆப்ஸ்லாம் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்க வெளிநாட்டு வாழ் தமிழர்கள்லாம். இதெல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இந்த தடவை கிட்டத்தட்ட பதிமூணு கோடி தமிழர்களுக்கு ஓட்டு போடுற வாய்ப்பு கிடைக்க போறது இந்த தமிழ்நாட்டு தேர்தலுக்காக. நீங்க எல்லா கட்சிகளோட தேர்தல் அறிக்கையும் உக்காண்ட இடத்துலயே உங்களோட ஸ்மார்ட் போன்லயோ லேப்டாப்லயோ படிச்சு பாருங்க. எந்த கட்சி இலவசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நிறைய விவசாய பணிகளுக்கு, இந்த ராஜஸ்தான்ல பண்ணியிருக்காங்களே பாரம்பரிய நீர்த்தேக்கம், அந்த மாதிரிலாம் நாங்க பண்ணுவோம்னு எந்த கட்சி நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களோ, எந்த கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில வளர்ச்சி திட்டங்கள் நிறைய இருக்கோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க. ஒரு முக்கியமான தகவலையும் இதுல நான் சொல்லிக்க விரும்புறேன். இப்ப ஆந்திரா, கர்நாடகா, கேரளால என்னதான் கொஞ்சம் லஞ்சம் ஊழல்னு இருந்தாலும் அங்க வந்து நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடியில எல்லாம் டன் கணக்குல மண்ணை அள்ளுறாங்களே, இங்க வந்து கிரானைட் மலையை அப்படியே பேத்தெடுத்து கொள்ளையடிக்கிறாங்களே, அந்த மாதிரிலாம் பக்கத்து மாநிலங்கள்ல அவ்வளவு நடக்கிறது இல்லை. காரணம், அந்தந்த மாநிலங்களை அந்தந்த மண்ணின் மைந்தர்கள் ஆள்கிறார்கள். அதனால ரொம்ப ஒரேடியா மண் வளத்தை அழிக்கிறதுக்கு மனசு வரல மற்ற மாநிலங்களை சேர்ந்த முதல்வர்களுக்கெல்லாம். ஆனா இங்க நமக்கு முக்கியமா நம்ம இந்தியருங்கிற உணர்வும் இருக்கணும், ஆனா நாம் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வும் இருக்கணும். அந்த இனப்பற்று இருந்தாதான் நம்ம மண்ணை மற்றவனை கொள்ளையடிக்க விடக்கூடாது, நம்ம மண்ணை காப்பாத்தணும், நாளைய வருங்கால தலைமுறையினருக்குன்னு நம்ம மிச்சம் வளங்களை வச்சு வைக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். அதனால நீங்க எந்த பார்ட்டிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா நாம் தமிழர் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வருஷமாவது நம்ம தமிழர்கள் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் காசுக்காக வெளிநாட்டுல போய் அடிமை வேலை பார்க்காம இந்த மாநிலத்திலேயே அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அரசாங்கம் வரும். வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இங்கு வந்து வேலை பார்ப்பதை பெருமையாக நினைக்கும் ஒரு காலம் வெகு விரைவில் வரணும், வர வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. வாழ்க தமிழகம், வாழ்க India.